ஹாய் குட்டீஸ், சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம புதுசாக ஒரு கதை பார்ப்போம். நம்ம சிந்திக்க பழகு நிகழ்ச்சியில் அடுத்தது குழந்தைங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச கதை, alibabavum நாற்பது திருடர்களும். இந்த கதையை தான் நம்ம தொடர்கதையாக பார்க்க போகிறோம். முன்னாடி ஒரு காலத்தில் பாரசீகம்னு ஒரு நாடு இருந்துதான். அந்த நாட்டில் பெரிய பணக்காரன் ஒருத்தர் இருந்தான். அவனுக்கு ரெண்டு பிள்ளைங்க. பெரிய பையன் பேர் காசிம், சின்ன பையன் பேர் alibaba. அவங்க அப்பா என்ன பண்ணாராம், அவங்க ரெண்டு பையனையும் கூப்பிட்டாங்களாம். கூப்பிட்டு பெரியவன்கிட்ட சொன்னாராம், தம்பி உன் நீ தான் பெ பெரிய பையன், ஆனால் உன்னோட தம்பி வந்து ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கான். alibaba வந்து சின்ன பையன், விளையாட்டுத்தனமாக இருக்கான். ஆனால் அவன்கிட்ட எல்லா சொத்தையும் நான் வந்து ஒப்படைக்க முடியாது. அதனால ஒன்னுட்ட வந்து எல்லா சொத்தையும் ஒப்படைச்சிட்டு போகிறேன். ஆனால் வந்து நீ என்ன செய்யணும், அவன் பெரிய பிள்ளையா போனோன்னு அவனுக்கு சொத்துல கொஞ்சோண்டு பங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், அவர் இறந்து போயிட்டாராம். ஆனால் அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்காரு, நீங்களாம் வந்து எல்லாரும் ஒத்துமையா இருந்து எல்லாரும் வந்து உங்களை பாராட்டணும், அதே மாதிரி தான் நீ நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டாரு, இறந்து போயிட்டாராம். காசிம் வந்து என்ன செஞ்சிட்டான், ரொம்ப பேராசக்காரன். ஆனா அவனுக்கு ரொம்ப சூழ்ச்சிலாம் தெரியுமா, யாருக்கும் பணம்லாம் கொடுக்க மாட்டானா. அவன் மட்டுமே என்ன பண்ணானான், வச்சு செலவு பண்ணானான். ஆனா அவங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு, சொத்தெல்லாம் இவன் இவன் பெரியவன் பேர்ல எழுதி கொடுத்துட்டு இறந்து போயிட்டாங்க. ஆனா காசிம் என்ன பண்ணான், அவனோட கெட்ட குணத்தினால கெட்ட நண்பர்கள்லாம் வந்து சேர்ந்தாங்களாம். அவன் வந்து என்ன பண்ணான், சூதாட்டம் குடிப்பழக்கம் எல்லாத்துக்கும் அடிமையாகி அவன் ரொம்ப செலவு பண்ணானான். இது செலவு பண்ணதை பார்த்துட்டே இருந்தானா சின்னவன் alibaba. ஆனால் அவன் என்ன பண்ணான், அதை வந்து தட்டி கேட்க முடியாத வயசு. சரி அண்ணன் வந்து இப்படி பண்ணுறானே என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கும் ஒன்றுமே புரியவே இல்லையாம். கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆயிடுச்சு, அவன் வந்து எல்லா சொத்தையும் என்ன பண்ணிட்டான், இழந்துட்டான். ஏன்னா அது வந்து கெட்ட நண்பர்களுடைய சவகாசத்தினால என்ன பண்ணான், அவனுடைய சொத்துக்கள் எல்லாத்தையுமே இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டானான். ஆனால் அவன்கிட்ட வாங்கி வாங்கி சாப்பிட்ட நண்பர்கள்லாம் என்ன பண்ணாங்களாம், இவனை விட்டு விலகி போயிட்டாங்களாம். ஏன்னா காசிம் இனிமே வந்து கையில் காசு இல்லாமல் இருக்கான், அதனால அவனை விட்டு நம்ம எங்கேயாவது விலகி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட நண்பர்கள்லாம் பிரிஞ்சிட்டாங்க. ஒரு நாள் என்ன பண்ணான், காட்டு வழியே நடந்து போயிட்டே இருந்தானா. அப்ப ஒரு வியாபாரி அங்கே வந்தானா. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறத நம்ம அடுத்த கதையில பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.